Athiyaman அகாடமியின் சார்பாக அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நம்ம அகாடமியில் இந்த பொங்கல் செலிப்ரேஷனை முன்னிட்டு நம்ம அகாடமியோட புக்ஸ் எல்லாமே 10% discount plus free shipping வந்து கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க அந்த புக்ஸ் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் save10 அப்படிங்கிற கூப்பனை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. 9994359181. மேலும் ஆன்லைனில் வெற்றி டெஸ்ட் பேட்ச் மட்டும் இருக்குது. ப்ளஸ் வீடியோ கிளாஸ் டெஸ்ட்டும் சேர்ந்து ஒரு கோர்ஸ் இருக்குது. இது இல்லாமல் home test batch, question paper வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு பிளான். ஸோ இந்த பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளானர் பேஸ் பண்ணி ஒரு 25 ப்ளஸ் டெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ அதனுடைய கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே பிரிண்ட் அவுட் போட்டு பிளான், ஆன்சர் கீ இது எல்லாமே உங்களுக்கு வீட்டுக்கு நாங்களே வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் அதை வச்சுட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களா இருந்தாலும் ஸோ இந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்குள்ளே என்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சது மண்டேலேருந்து உங்களுக்கான எல்லா கோர்சஸும் நீங்கள் படிக்க வேண்டியதுக்கான மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே வந்து டிஸ்பேச் ஆக ஆரம்பிச்சிடும், ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. புது பேட்ச் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சண்டேலேருந்து தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ பண்ணிகிட்ருக்காங்க தேவைப்படுது அப்படிங்கிறவங்களுக்கு புக்ஸ் பற்றின டீட்டெயில்ஸும் டெஸ்ட்டு வீடியோ கிளாஸ் பேட்சும் அவைலபிளாக இருக்கிறத இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஸ்பெஷல் கோர்ஸாக வந்து மேக்ஸுக்கான ஒரு புதிய கோர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அது தனி வீடியோவும் கொடுக்குறேன். ஸோ ஜனவரி 23லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் வந்து மேக்ஸ் புக்கு, அப்புறம் வந்து வீடியோ கிளாஸு, டெஸ்ட்டு, இது எல்லாமே கம்பைன் பண்ணி ஒரு கோர்ஸ் இருக்குது. உங்களுக்கு டெஸ்ட்டு மட்டும் வேணும்னாலும் இருக்குது. Okay, video class plus test வேணாலும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம், புக்கு கூட சேர்த்து வாங்கிக்கலாம். சேர்த்து வாங்கும்போது ஒரு காம்போ ஆஃபர் இருக்குது. அதை பற்றி டெலிகிராமில் போட்டிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் வச்சிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பொங்கல் ஹாலிடேஸை பொங்கலை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்களோட ப்ரிப்பரேஷனையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. Okay, see you in the next video. Happy Pongal. See you all.